செந்தில் பாலாஜி மனைவியின் ஆட்கொணர்வு மனு தீர்ப்பு தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைப்பு. செந்தில் பாலாஜி மனைவி தாக்கல் செய்த ஆட்கொணர்வு மனு மீதான விசாரணை முடிந்து தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் சென்னை உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்தது. இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றம் நீதிபதி நிஷாபானு மற்றும் பரத சக்கரவர்த்தி அமர்வின் முன்பு விசாரணைக்கு தொடங்கியது. இந்த வழக்கின் விசாரணை இன்று காலை ஆரம்பித்து முதல் செந்தில் பாலாஜியின் மனைவி மேகலா தரப்பினருக்கும் அமலாக்கத்துறை தரப்பினருக்கும் இடையே காரசாரமான வாதம் நடைபெற்றது. இந்த காரசாரமான விசாரணையில் வந்து பார்த்திங்கன்னா யார் கலந்து கொண்டது அப்படின்னா அமலாக்கத்துறை தரப்பில் சோலிசிட்டர் ஜெனரல் துஷர் மேத்தா, செந்தில் பாலாஜி தரப்பில் வழக்கறிஞர் என்ஆர் இளங்கோவன் வாதங்களை முன்வைத்தனர். இரு தரப்பு வாதங்களும் நிறைவடைந்ததை பின்னர் செந்தில் பாலாஜி மனைவி தாக்கல் செய்த ஆட்கொணர்வு மனு மீதான தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் சென்னை உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்தது. எழுத்துப்பூர்வ வாதங்களை தாக்கல் செய்ய இரு தரப்புக்கும் நாளைக்குள் சென்னை நீதிமன்ற நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர். அமலாக்கத்துறை தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா யார் இன்வால்வ் ஆயிருக்காங்க வழக்கறிஞர் அப்படின்னா தரப்பில் சோலிசிட்டர் ஜெனரல் துஷர் மேத்தா அவர்களும் செந்தில் பாலாஜி தரப்பில் வழக்கறிஞர் என்ஆர் இளங்கோவன் வாதங்களை முன் வைத்தனர். இரு தரப்பு வாதங்களும் வந்து பார்த்திங்கன்னா காரசாரமாக போயிட்டு இருந்துச்சுங்க. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீயா நானா அப்படின்ற வேகத்தில் போயிருந்ததுங்க. அதுக்கப்புறமா வாதங்கள் அனைத்தையும் நீதிபதிகள் கேட்டுட்டு இதை அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இன்று ஈவினிங்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுங்க அப்படின்ட்டு இரு தரப்பினருக்கும் வந்து பார்த்திங்கன்னா துஷார் மேத்தா மற்றும் செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர் என்ஆர் இளங்கோவனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீதிபதி வந்து பார்த்திங்கன்னா இந்த செய்திகளை கொடுத்துருக்காங்க. இனி வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட எழுத்துப்பூர்வமான அதிகாரத்தை யார் எழுதி கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி பொறுத்திருந்து பார்க்கலாங்க. ஏன்னா உண்மை இருந்தால் மட்டும்தான் எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுப்பாங்க. பொய்யா இருந்தது அப்படின்னா அந்த எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா தடையாகுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அரசியல் சார்ந்த எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனில் வருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.